அவன் உயிரோடு தான் இருக்கானா இல்லையான்ற கேள்விகள் கூட வந்திருக்கும். பட் என்ன பண்ணுறது, நானும் மனுஷனாச்சே, எனக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வரும் இல்லையா? ஸோ சொல்ல முடியாத ஒரு சில காரணங்களால் தான் நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தேன். பட் இப்போ கொஞ்சம் ஓகே. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ வரும். இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் வீடியோ போட்டுறேன், சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். சாரிப்பா, யாராச்சும் இருக்கீங்களா? எவ்வளோ நாள் ஆச்சு? யா, I know, I know, எனக்கு தெரியும். எல்லாரும் கேட்குற கேள்வி, எங்கேயா போன, உயிரோட தான் இருக்கியா? Lawrence bro hi bro, Thiyagu bro, Shishu sorry சோஷியோமி, Shruti hi, Rakesh bro hi bro, என்ன எலவு gaming hi bro, Suganthini, Lawrence face reveal இப்போதைக்கு இல்லை ப்ரோ, சாரி ப்ரோ. சுகந்தினி இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? அதான் சொன்னனே, சொல்ல முடியாத ஒரு சில காரணங்கள். Karnan bro hi bro, Thiyagu bro yes Anna hi, Rakesh hi bro, Insha hi bro. ஒரு காதல் கடிதம் விழி போடும். Vetrivel hi bro, Vaitheeswaran hi bro. உங்கள் வாய்ஸ் அழகா இருக்கு, thank you thank you தலை. வெற்றி சாரி வெறிவேலா, என்ன அது பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தலை, ஒன்றும் புரியலையே எனக்கு. தூக்கம் போகல ப்ரோ. ஓகே புரியுது புரியுது முகமது ப்ரோ. என்ன பண்ணுறது ப்ரோ, எனக்கே வாய்ஸ் பார்த்தீங்கல்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் வாய்ஸ் மிஸ் பண்ணேன். ஓச்சோ, சரி விடுங்க, எங்கே இருக்க போகுது. ஓல்டு வீடியோ செக் பண்ணிங்கன்னா வாய்ஸ் எப்போவுமே இருக்கும்ல. அண்ணா ஃபேண்டசி வீடியோ போடுவீங்களா அண்ணா? ஃபேண்டசி வீடியோஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக ரிலீஸே ஆகலை. ஒரு வேளை ரிலீஸ் ஆனாலும் மொக்க படமாக வரும். என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து தம்மா படம் வந்துச்சு இல்லையா, ஸோ அந்த படமே போட வேண்டியது தான். பட் என்ன பண்ணுறது, ஃபோன் டிஸ்பிளே போயிடுச்சு, அதுவும் காலை வாரிடுச்சு. நானே வீடியோ போடலான்னு நினச்சாலும் ஒரு சில காரணங்களால் அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கு. Venkatesh bro hi bro, Princy hi, Devin hi bro. என்ன லைவ் ப்ரோ இது? இது சும்மா ப்ரோ. ஆக்சுவலி புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், மேபி தெரியாமல் இருக்கலாம். இது என்னோட சேனல், ஸோ ஆடியன்ஸ் கிட்ட பேசுகிறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். ப்ரோ நீங்கள் அனிம் எக்ஸ்ப்ளனேஷனுக்கு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணு ப்ரோ, நல்ல சப்போர்ட் கிடைக்கும். யா ப்ரோ புரியுது ப்ரோ, பட் எடிட்டர் வேணுமே ப்ரோ. ப்ராப்பராக எடிட்டர் கிடச்சிட்டாங்க அப்படின்னா ஐ டூ எனி திங் ப்ரோ. இப்போ கூட சொல்லுங்களேன் ப்ரோ, நான் எடிட்டிங் வரேன், நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம், நான் டக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருவேன்.
Top 10 movies one of the top channels. அப்படியா? என்னையா சொல்கிறீங்க சுகந்தினி? நம்புற மாதிரி இல்லையே இதெல்லாம். நிஷாந்தினி, சாரி நிஷாந்தி. ஓகே. ஏய் நிஷாந்தி ஸ்டாலின், இது என்ன பையன் பேரா பொண்ணு பேரா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. கலையாதவனா? Kalai Aadhavan. Okay okay, Kalai Aadhavan bro, hi bro. Mobile புரியல ப்ரோ தலைவரே. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் ப்ரோ. நிஷாந்த் ப்ரோ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Rakesh bro, thrill web series போடுங்க. I'll try bro, I'll try bro. ஆனால் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்த்தீங்களா தியாகு ப்ரோ? ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லணும்னா ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸை வந்து நான் மொத்தமாக எல்லா சீசனும் போடலான்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். எடிட்டரே ஆக்சுவலாக அதுக்காக தான் தேடிட்டு இருந்தேன். மெயின் ரீசனே அதுதான். அந்த பையனும் வந்தாப்புல ஒரு வீடியோ பண்ணி, சாரி 2 வீடியோ எடிட் பண்ணி கொடுத்தாரு. மூணாவது வீடியோ வந்து இல்லை ப்ரோ டைமிங் செட் ஆக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்தில் காலை வரட்டார். என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ நான் அதுலேயே ரொம்ப விட்டுட்டேன். சரி என்னடா இது அப்படின்ற மாதிரி. அதனால தான் நான் அந்த சீரீஸே போடல. இல்லைனா மற்ற சேனல்ஸை விட நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருப்போம். நேரம் தான், வேறு என்ன பண்ணுறது. உங்கள் சேனல் 2023 இருந்து பார்க்குறேன். அப்படியே தலை ஓ சிரன், சூப்பர் ப்ரோ, thanks bro. உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. நீங்கள் வீடியோ போடுறது முதல்ல நான். ஓகே ஓகே, புரியுது ப்ரோ, புரியுது ப்ரோ. வெரி ஹரிஹரன், நீங்கள் எல்லா வீடியோவும் VPN போட்டு தான் பார்ப்பீங்களா? இல்லை எனக்கு புரியல, நான் எந்த வீடியோ VPN போட்டு பார்க்கணும்? Stalin has name bro. Oh okay okay, Nishanthi அப்போ ஓகே. வீடியோ போட மாட்டீங்களா ப்ரோ? போடுவோம் போடுவோம் ப்ரோ. ப்ரோ ஒரு சில காரணங்களால் கொஞ்சம் அப்படியே தள்ளி போயிட்டேன். அதுக்காக சேனல்லாம் விட்டுற முடியுமா? நீங்கள் என்ன எப்படி மிஸ் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் மிஸ் பண்ணுவோம்ல. எஸ் சாரி எனக்கு புரியல. எஸ் இன்ஸ்டாவில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களை டேக் பண்ணியிருக்கேன். மார்னிங் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டோரி அதுதான். அப்படியா? இல்லையே, நான் எதுவும் இன்ஸ்டாவில் உங்களோட ஐடி கூட பார்க்கவே இல்லையே. உங்கள் இன்ஸ்டா ஐடி புரியல. நீ இன்ஸ்டால் டேக் பண்ணீங்களா? டேக் பண்ணால் வந்திருக்கணுமே. என்னைக்கு இன்னைக்கு பண்ணீங்களா சுகந்தினி? VK சாமி ஹாய் ப்ரோ. நான் வரேன் ப்ரோ. வா ப்ரோ வா ப்ரோ. எங்கே ப்ரோ வரானா எனக்கு அதான் தெரில. கொஞ்சம் முழுசாக சொல்லிடுங்க ஐயோ. மொட்டையா வரேன், VPN போட்டு பாப்பியா? என்னய்யா அதெல்லாம் பேச்சு. டிவின் என்ன பண்ணுறீங்க? இப்போதைக்கு சும்மா இருக்கேன் ப்ரோ, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். டார்க் ஒன் வெப் சீரிஸ் இருக்குது. ஆன் the web series உங்கள் வாய்ஸில் வீடியோ போடுங்க. Rakesh bro, I try bro. கல்யாணம் ஆகாத வரையும் நல்லா இருந்தேன்.
ப்ரோ அது நீ மட்டும் இல்லை ப்ரோ, எல்லாருக்கும் வர பிரச்சனை தான் ப்ரோ. கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். பட் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நிரந்தரமாக கழுத்தில் ஒரு சங்கிலி போட்ட மாதிரி தான். பொண்ணுக்கு இல்லை உங்களுக்கு. No bro containing. Okay okay okay, புரியுது ப்ரோ. லக்ஷ்மி கணேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக நம்ம பிராண்ட் ஆரம்பித்தோம் தெரியும்ல உங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ அதுவும் நல்லபடியாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. Happy to share with you. உங்ககிட்ட இதை சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வேளை யாருக்காச்சும் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா டைரெக்டாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படி இல்லைனா பிஸ்னஸ் அக்கௌண்ட்டோட நம்பர் கொடுக்குறேன். அதில் எனக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், ஆர்டர் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அப்படியே அதை யாராவது டைப் பண்ணுங்க பார்ப்போம். 9363007064. மறுபடியும் சொல்கிறேன், 9363007064. யாராவது டைப் பண்ணுங்கய்யா, பின் பண்ணி வைக்கிறேன். யாருக்காவது கொடுக்கணும்யா. ஐ மீன் ஆயில சொன்னையா, ஹேர் ஆயில. ப்ரோ சியோல் பஸ்டர் போடுங்க. அப்படியா? அப்படி ஒரு படம் இருக்குதானே? சைரன் ப்ரோ, விகே சாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. மென்ஷன் பண்ணியிருக்கேன் ப்ரோ. அப்படியா? தெரிலங்க, பார்க்குறேன். Thanks. அதான் இன்னைக்கு பண்ணீங்களா என்ன சுகந்தினி? இன்னைக்கா நீங்கள் டேக் பண்ணீங்க? உங்கள் பேர் என்ன bro? My name is Surya bro, from Trichy bro. I am your big fan. Tommy bro, hi bro, hi bro, thanks bro. ஒரு சில நேரங்களில் நல்லா இருக்குது கேட்கும்போது, பிக் ஃபேனுன்னு சொல்லும்போது. அட ஏன் ப்ரோ, ரீசெண்டாக சென்னை போயிருந்தேன் ப்ரோ. அங்கே வேற கரெக்டாக மழையாக மாட்டிக்கிட்டேன். 5 நாள், 5 நாளுமே நான் சூரியனையே பார்க்கல. வெயில் சும்மா வெளுத்தெடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் நான் போகிற நேரம் பார்த்து மழை. 5 நாள் ஃபுல்லாக ஸ்டக் ஆகிட்டேன் அங்கேயே. அண்ணா மென்பொருள், மென்பொருள்னா சாஃப்ட்வேர் தானேயா? Thirumurthy hi bro. Dharmalingam Suganthan hi bro. Thirumurthy dude movie அண்ணா. எதுக்கு நீ எனக்கு புரியல, டியூட் மூவி நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் சொல்கிற ராசா? சுகந்தினி ஸ்டோரியில் இருக்க அண்ணா. அப்படியா? ஓகே, நான் செக் பண்ணுறேம்மா. நான் இன்னும் உள்ளே போகலை, பட் பார்க்குறேன். Abhishek hi bro, hi bro, hi bro, hi bro. இப்போ ஜாலியாக இருக்கேன், ஓமனில் வந்துட்டேன். அப்படியா? ஓ, நீங்கள் ஆக்சுவலாக அதர் கண்ட்ரிலேருந்து பேசுகிறீங்களா ப்ரோ? விகே சாமி ப்ரோ. நிஷாந்தி, ஏன் ப்ரோ கமெண்ட்ஸ் ரீட் பண்ணலை? ஐயோ அப்படியா? இருங்க பார்க்குறேன். நீ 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 சாந்தி நீ இல்லையே, இல்லையே, ஃபேஸ் காணலை ப்ரோ. ஓகே ஓகே, இப்போ தான் பார்த்தேன். ஃபேஸ் காணலை மீன்ஸ் அது கொஞ்சம் டைம் எடுக்குமே.
சொல்லுவாங்கல்ல, ஒரு கிஃப்டோட வேல்யூ வந்து அதை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் தான். ஸோ அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே, தப்பு இல்லைல்ல. நான் கூட தான் உங்கள் ஃபேஸ்லாம் பார்த்ததில்ல, உடனே அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்ப போகிறீங்களா என்ன? ஐ மீன் பொண்ணுங்களை மட்டும் சொல்லலை, நார்மலாக பசங்க எல்லாருமே சொல்கிறேன். வேறு bro, Seoul Buster drama very comedy series. அப்படியா? செக் பண்ணுறேன் தல. இன்றைக்கி எதுவும் வீடியோ இல்லை தலை, இன்றைக்கி எதுவும் இல்லை தலை, கொஞ்சம் டிப்ரெஷன் போயிட்டேன் தலை. அதனால தான் ரெகுலராக ஜிம் வேறு போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். அச்சி நவுத்துறோம், போனால் சும்மா செல்ஃபி தான், அது ஒர்க் அவுட் தான். பாத்தியா, நல்லா இருக்குல்ல இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு பேசும்போது. நீங்கள் சொன்ன நம்பர் டைப் பண்ணேன் ப்ரோ. அப்படியா? இல்லையே நிஷாந்தினி, உங்கள் நம்பரே வரலையே எனக்கு. 9363. இல்லை இல்லை, ஆக்சுவலி கான்டாக்ட் நம்பர் டைப் பண்ணால் லைவில் வராதுன்னு நினைக்கிறேன். மேபி அதனால் ஆட்டோ ஹைட் ஆகிருக்கும். வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா? வேறு எதுவும் இல்லையே. இல்லையே, ஆப்ஷனே இல்லையே, டைப் பண்ணுற ஆப்ஷனே இல்லையே. கர்மம் பிடிச்சதில் இதெல்லாம் ஒரு ஆப்பா அப்படின்னு சொல்ல முடியாது, என்ன பண்ணுறது? Bro project wolf, project wolf பழைய படமாச்சே ப்ரோ. அண்ணா வீடியோ எப்போ வரும்? Thiyagu bro soon bro, soon as possible bro. Divin அண்ணா கல்யாணா, கல்யாணமா? அது எங்கே இங்கே இருக்குது? பொண்ணு பொண்ணு வேணுங்க. நிஷாந்தினி உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. எங்கள் ஃபேமிலி பற்றி சூரிய வம்சம், ஆனந்தபுரத்து வீடு, வேற என்ன இருக்கு, வேற என்ன இருக்கு? இந்த மாதிரிலாம் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, ஆனால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ரிஷிகாந்த் நீங்களா ப்ரோ? இது எது ப்ரோ? நான் எனக்கு புரியல. மொட்டையா வந்து நீங்கள் தான் இதான் அப்படின்னு கேட்டால் எனக்கு டவுட் ஆகுது. ஐயோ ஏன் அப்படி பண்ணுறீங்க? உன்னோட big fan bro. Thank you, thank you bro. Verivel, நான் வெறிவேல்னு பேர் இப்போ தான் முதல் தடவை படிக்கிறேன். நான் ஆக்சுவலாக வெற்றிவேல் கேள்விப்பட்டிருக்கேன் தானே, Verivelu. Tommy bro hi bro. அடிச்சு நவரத்தினமா? திருமூர்த்தி ப்ரோ ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. சுகந்தினி சவுந்தர், உங்கள் வாய்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணேன் அண்ணா. ஆக்சுவலி சாரி, இன்னைக்கு உங்களை நான் திட்டிட்டேன். வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, வீடியோ எதுவும் வரலையே. அடே பாவீங்களா, ஒரு அம்பாஞ்சி பையனை பிடிச்சி இப்படிலாம் திட்டலாமா நீங்கள்? நீ பாவம், என்ன பண்ணுறது? ஆக்சுவலி நீங்கள் அட்லீஸ்ட் மெசேஜில் சொல்லியிருக்கலாம் எங்கேயா போனேன் அப்படின்னாச்சும், திட்டலாம் கூடாது. ஒருவேளை அதனால தான் இன்றைக்கி காலையிலே தம்பிள்ஸை போட்டனோ, மேபி இருக்கலாம். சேது ஹாய் அண்ணா, I am your new subscriber. அப்படி அடி தங்கம், என்ன தங்கம், வீடியோவே நான் போடலையே, எப்படி நீ சப்ஸ்கிரைப் பண்ண? ஓல்டு வீடியோஸ் பார்த்துட்டியோ?
ஆமாம், வந்து 6 மாதம் ஆச்சு. விகே சாமி, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ, தலைகால் புரியாமல் எதுவும் சொல்லாதீங்க தலைவரே. என்ன வந்து 6 மாதம் ஆச்சு? கார்த்திக் கலை ப்ரோ, நிறைய சேனல் கேட்டேன் ப்ரோ. ஆஜின் யாரு, ஆஜின் யாரு, என்ன ஆச்சுன்னு. ஆக்சுவலாக ரீசெண்டாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஆஜின் திரும்ப வந்துட்டாரா அப்படின்னு. ஏன்னா ஆஜினோட ஐ மீன் தமிழ் வாய்ஸ் ஒரு ஐடியில் வந்து I am back அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ மென்ஷன் பண்ணி போஸ்ட் போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். I think so. Stranger திங்ஸை மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். Kalai Aadhavan, okay bro, okay bro. Thirumurthy சீக்கிரம் பேசுவில், soon as possible bro. Nishanthi, அம்மா அப்பா பிரதர் சிஸ்டர்னு ஃபேமிலி. இது உங்கள் ஃபேமிலியா நிஷாந்தினி? ரிஷிகாந்த், நீங்களா இது? நான் தான் ப்ரோ. என்ன ப்ரோ மறுபடியும்? உங்கள் இன்ஸ்டா ஐடி என்ன பேர்? Top 10 movies official. அண்ணா இன்ஸ்டாகிராம் வெரி கிரவுண்ட் ஜீரோ. அப்படியா ப்ரோ? டாண்டியோட படமா? நான் செக் பண்ணுறேன் ப்ரோ. எங்கய்யா போனேன்? நான் எங்கய்யா போனேன்? எங்கே தாயா இருக்கிறேன். சைரன் ப்ரோ, நான் எடிட் பண்ணுவேன், ஆனால் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஓகே, காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன எப்படி ப்ரொசீஜரில் எடிட் பண்ணணும்னு சொல்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். If possible உங்களால் முடியுதுன்னு தோணுச்சுன்னா கண்டினியூ பண்ணலாம், அவ்வளோதான். அம்படிதங். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி I am not a boy, I am a girl. N user ID என்னது? என் யூசர் ஐடி தான் எப்படி? My name is என்னது? My real name is யாரா? ஞாங் ஞாங். என்னது இது? பழைய பாத்திரத்தில் கரண்டி வச்சு தின்ன மாதிரி ஞாங் ஞாங் அப்படின்னு ஏதோ சவுண்ட் இருக்கு. ஓ, கொரியன் நேம், பிடிஎஸ் ஃபேனா நீங்களா? Nishanthi, no your family members கேட்டேன். My family members currently 1 2 3 4. அதுதான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. தியாகு அண்ணா, எந்த சாரி அண்ணா, எந்த ஊர் நீங்கள்? ஓகே ஓகே, எந்த ஊர்? திருச்சி. சுகந்தினி சவுண்ட், சாரி அண்ணா, நான் மெசேஜ் போட்டேன், நீங்கள் பார்க்கல. லாஸ்ட் வீடியோவில் போய் பாருங்கள். லாஸ்ட் வீடியோலையா? இல்லை எனக்கு புரியல. நீங்கள் எனக்கு எதில் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறீங்களா இல்லை வந்து வீடியோவில் சொல்கிறீங்களா? வீடியோவில் போட்டால் நான் பார்க்குறது ரொம்ப rare. What is your name bro? Kalaivanan bro, Kalai sorry Kalai Aadhavan bro. என் பேர் சூர்யா ப்ரோ. கிரவுண்ட் ஜீரோ யூடியூப்பில் இருக்குது ப்ரோ. செக் பண்ணுறேன் ப்ரோ. டாமி ப்ரோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக பார்ப்போம். ஃப்ரீ ஃபயர் ஆடியோ ப்ரோ, சத்தியமாக புரியல தலை. Do you have any connection with Tamil Hollywood Times ah bro?
Maybe maybe. Oman வந்து 6 மாதம் ஆச்சு, கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னால் கேளு. <laughs> விகே ப்ரோ, நான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லவே இல்லையே ப்ரோ. உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குது. ஓ, விஜய் பட டைலாக்கா? Okay bro, bye bro, I am sleeping. Okay Siren bro. Eswari hi bro, how are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் ப்ரோ இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அப்போ இப்போ அம்மா என்னது சத்தியமாக புரியல தலை. டைவ் என்னது டிவின் டிவின் ப்ரோ, சத்தியமாக புரியல ப்ரோ. ஒய்ஃப் அண்ட் 2 கிட்ஸா? நிஷாந்தினி எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்கள் தான் ஐயரா? ஒரு வேளை கல்யாணம்னா நீங்கள் தான் பண்ணி வச்சிங்களா? போகிற போக்கில் அப்படியே கொளுத்தி போடுறது இல்லை. கார்த்திக் கலை, நான் கும்பகோணம், பட் இப்போ சென்னையில் இருக்கேன் ப்ரோ. திருச்சியில் எங்கே இருக்கீங்க? திருச்சியில் நியர் முக்கம்பு ப்ரோ. சிஎல் பஸ்டர் ட்ரை பண்ணுங்க. பண்ணலாம் ப்ரோ. சைக்கோ பேரே சைக்கோவா bro? Hi bro. Jeeni, do you have any connection with Tamil Hollywood டைம்ஸா bro? Yeah maybe, ஒரு வேளை இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஒரு சில கொஷின்ஸ்க்கு என்னால் டேரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. Sorry sorry for that. Verivel bro, என் பேர் வெற்றிவேல், அது எங்கள் அக்கா போட்ட பேர். அப்படியா? Okay okay bro, okay bro. GL king series hi bro. Alvin Joshua hi bro. Rishikanth, நான் ஸ்ரீலங்கா. அப்படியா ப்ரோ? சூப்பர் ப்ரோ, எனக்கு ஸ்ரீலங்கன்ஸ் பிடிக்கும் actually. Vetrivel okay. Kalaiyadavan nice name bro, thank you thank you bro. Tommy bro check பண்ணுறேன் ப்ரோ. கிரவுண்ட் ஜீரோ தானே, மைண்டில் வச்சுருக்கிறேன், கவலைப்படாதீங்க. 840 சாரி 8:25 ஆச்சு, சாப்பிட போகிறேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. 8:25 தான் ஆகுதா? என்னங்க சொல்கிறீங்க? ஓ அங்கேயா, அதானே பார்த்தேன். திருச்சியில் எந்த area bro? Near Mukkombu bro. Anna no no, my mother is South Korea but my father is India, but I was born in Korea and I look I Korean. ஐயோதே அதான் I Tamil not good, please adjust no please. <laughs> Okay. ஆக்சுவலாக சேது மாதவனுங்கிறது எனக்கு புரியலையே, உங்கள் நேமே அதானா? யாரா மியாங்? ஓகே, மியாங் மியாவ். ஆக்சுவலி ஃபன்னாக இருக்குது, பட் நல்லா இருக்குது. ஓகே, புது சப்ஸ்கிரைபரா நீங்கள்? யாரா யாரா? ஓகே, கரெக்டாக சொல்கிறேன் நான், ப்ரொனவுன்ஸ் ஒழுங்காக பண்ணுறேன்னா. யாரா மியாங் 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 யாரா மியாங் தெரில. மியாங் ஓகே, யாரா மியாங். Hi bro, SS bro, hi bro. Nishanthi செம ஃபன் ப்ரோ. எது எது செம ஃபன்னு புரியலையே எனக்கு ஒன்றும்.
அண்ணா ஏன் நீங்கள் எனக்கு சொல்லலை? என்ன ப்ரோ சொல்லலை? Devin bro. அண்ணா எப்படி இருக்கீங்க? எஸ்கே கேமிங் சூப்பராக இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? மூவிஸ் எப்போ அப்லோட் பண்ணுவீங்க? Soon as possible. Eswari Rishikanth சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, அதெல்லாம் டைமுக்கு bro. Jeeni big fan bro, thank you thank you தலைவா. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் லைவ்ல, ஐ மீன் என்னோட லைவ்ல உங்களெல்லாம் பார்த்ததே கிடையாது நிறைய பேரை. தயவு செஞ்சு பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்கள். If possible நான் பார்க்கும்போது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். எல்லாருக்கும் அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வீடியோவில் தான் போட்டேன், நீங்கள் நியூ வீடியோ போடலன்னு பழைய வீடியோ இன்ஸ்டாவில் ஒன் டேயில் 2 டைம்ஸ் தான் ஃபுல் டைம் யூடியூப்பில் நாங்கள்லாம். ஓ அப்படி. ம் சைக்கோ நானும் திருச்சி தான் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. நான் ஸ்ரீலங்கன் போலீஸ் ஐயா உள்ளேன் ஐயா, தப்பா கிப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க ஐயா. Alvin Joshua new movie bro. Try bro, I try bro, I try bro. Night பாருங்க கிரவுண்ட் ஜீரோ தலைவா. இதோட 10-15 தடவை நான் படிச்சிட்டேன் தலைவா. டாமி ப்ரோ, தியாகு அண்ணா கொரியன் மூவி போடுவீங்களா? சூன் அஸ் பாசிபிள் கிடைச்சா. தமிழ் ஹாலிவுட் டைம்ஸ் உங்கள் சேனலா bro? No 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 Jeeni, அது என் சேனல் இல்லை. கார்த்திக் கலை, நீங்கள் வீடியோ என்ட்ரன்ஸில் ஒரு மியூசிக் போடும்போது நான் சொல்லுவேன் டாப் 10 மூவி அப்படி. ஓ okay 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 bro. Bro girl friend பற்றி சொல்லுங்கள். ஒன் டே கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, எனக்கு புரியலையே. எனக்கு எங்கேயா இருக்குது கேர்ள் ஃப்ரெண்டு? ஏன் என்னோட மானத்தை வாங்குறீங்க? ப்ரொனவுன்ஸ் கரெக்டாக தான் பண்ணுறீங்க. நான் உங்கள் நெசா அந்த மூவி தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். ஓ அப்படியா, ஓகே ஓகே thank you. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து டாப் 10 மூவிஸ் அஃபிஷியல் அப்படின்னு இருக்கும். அஃபிஷியல் ரெண்டு, ஆக்சுவலி ரெண்டு ஐடி இருக்கும், பட் ஒன்று வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுதான் மெயின் ஐடி இப்போதைக்கு, top 10 movies official. Nishanthi good night bro. Okay okay good night மா, குட் நைட் மா. ஈஸ்வரி ஹாய்மா. டாமி சாரி ப்ரோ, பரவாயில்ல பரவாயில்ல ப்ரோ. ஆக்சுவலி நான் மெயினாக லைவ் வந்ததுக்கான reason doctor Ravikumar hi bro. உங்களுக்கு போலீஸ் பிடிக்குமா? போலீஸு உண்மை சொல்லவா பொய் சொல்லவா? நல்ல போலீஸாக இருந்தால் பிடிக்கும். Kavitha Bhaskar hi bro. Kavitha Bhaskar பொண்ணுன்னு நினைக்கிறேன். கவிதா ஓகே ஹாய்மா. ஜீனி ஹாய். மறுபடியும் ஹாயா? மறுபடியும் முதல்ல இருந்தா? Hi bro, I'm Vignesh. Hi bro, hi bro. Sumitra TS ஹாய்மா. டாமி உங்கள் வாய்ஸ்க்கு நான் அடிமை bro. Thank you thank you தலைவா. சரி மகளே, நானும் ரொம்ப நேரம் போட்டு கழுத்து அறுக்க விரும்பல, சரியா?
Sukumaran hi bro. Surya Mayil hi bro, hi bro. Okay bro, time ஆச்சு, தூங்க போகிறேன். நாளைக்கு வீடியோ போடுங்க ப்ளீஸ். Soon as possible. Suganthini சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு ப்ரோ. சரி ஓகே மக்களே, சேஃபாக இருங்க சரியா? என்னது இது? ஓகே, இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுறேன், பட் ஆனால் லேட் ஆகும் because I don't have Insta, no permission to see Insta cause I'm 13 years old. Oh okay okay, 13 இயர்ஸில் நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ணுறதே பெரிய பஞ்சாயத்துன்னு நினைக்கிறேன்ல. உங்கள் வீட்டில் ஏதாவது கேட்டாங்கன்னா கூட என் பேர் கோட்டு விட்ருவீங்க. உங்களுக்கு என்ன வண்டி பேர் சொல்லுங்க ப்ரோ. என்னையா சொல்கிற வெற்றி, எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களுக்கு என்ன வண்டி பேர் சொல்லுங்களா? என்னையா புரியுற மாதிரி சொல்லு ப்ரோ. இப்போ தான் first time live பேசுகிறேன். Okay okay bro, okay bro, பிரச்சனை இல்லை bro. Surya Surya Rishikanth bro, Surya bro என் நேம். சரி ஓகே மகளே, ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். எல்லோரும் சேஃபாக இருங்க, டைமுக்கு தூங்குங்க, சாப்பிடுங்க, ஹெல்த்தை பாருங்கள், ஃபேமிலி கூட கொஞ்சம் அட்டாச் ஆக ட்ரை பண்ணுங்கள். வெளியில் எங்கேயாவது போகிறீங்கன்னா தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க, சேஃபாக இருங்க. பாய், லவ் you. நான் உங்களை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே வீடியோவில் பார்க்குறேன். Bye, take care, love you all. Bye bye bye.